திருமலாம்பாவை திருமணம் செய்து கொள்ளும்படி காயத்ரி அழுத்தமாக கூறியதைக் கேட்டு நான் கற்சிலையாக நின்றேன். அரண்மனையின் வாடிக்கையான சந்தடிகள், ஆரவாரங்கள் அத்தனையும் ஒரு வினாடி ஸ்தம்பித்து நின்றுவிட்டார் போலவும் ஒரு மாபெரும் நிசப்தம் நிலவுவது போலவும் எனக்கு பிரமை ஏற்பட்டது. காயத்ரி, நீ கூடவா அப்படி சொல்கிறாய்? சின்னாதேவியின் மீது எனக்குள்ள காதலை முற்ற முழுக்க அறிந்திருக்கிற நீ கூடவா அதை துறக்கும்படி சொல்கிறாய்?
அந்த காதலுக்கு எந்த குந்தகமும் வராது. நான் உத்தரவாதம்.
எதை வைத்து சொல்கிறாய்?
எதை வைத்தும் சொல்லவில்லை சக்கரவர்த்தி. என் மனதுக்கு படுகிறது அப்படி. தாங்கள் படையெடுப்புக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு திருமலாம்பா தேவியை கைப்பிடிக்கவும் சித்தமாக இருங்கள். ராஜ்யத்தின் நலன்தான் முக்கியம் என்பது நான் சொல்லியா சக்கரவர்த்திக்கு தெரிய வேண்டும்? பாரத தேசம் கண்டிராத மாபெரும் சக்கரவர்த்தியாக தாங்கள் திகழ்கிறீர்கள். தென்னாட்டை அந்நிய படையெடுப்பிலிருந்து ரட்சித்து வருகிறீர்கள். அந்த பெருமை நீடிக்க வேண்டாமா? சக்கரவர்த்தி, நான் இன்றைக்கு ஸ்ரீரங்கப்பட்டினம் செல்கிறேன். திருமலாம்பா தேவியை நேரில் பார்த்து பேசிவிட்டு வருகிறேன்.
நீ எதற்கு போக வேண்டும்? அப்பாஜியும் என் அன்னையும் ஏற்கனவே எல்லா ஆயத்தங்களும் செய்து முடித்து காத்திருக்கிறார்கள். அவர்கள் விரித்திருக்கிற வலையில் நான் விழுந்து அவர்கள் நீட்டுகிற விலங்கை மாட்டிக்கொள்ள வேண்டியதுதான் பாக்கி. காயத்ரி கூட இப்படி கட்சி மாறுவாள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை
<laughs> அது அன்பு வலை சக்கரவர்த்தி, பாச விலங்கு. <laughs>
என்று சிரித்தாள் காயத்ரி. அந்த சிரிப்பு என் வெறுப்பை அதிகமாக்கியது. அது இருக்கட்டும், சின்னாதேவி விஜயபுரத்தில் இருக்கிறாள் என்று எப்படி சொல்கிறாய்
தெரிந்ததால் சொல்கிறேன். <laughs>
என்று புன்னகை செய்தாள் காயத்ரி.
சின்னாதேவியும் அவருடைய அண்ணனும் அவர்களுடைய பாகவத மேளா நாடகக் குழுவும் திருவண்ணாமலையை சமீபித்துக் கொண்டிருந்த சமயம் பீஜப்பூர் என்று சொல்லப்படுகிற விஜயபுரத்திலிருந்து சுல்தானின் உளவாளிகள் கூட்டம் ஒன்று அங்கே வந்திருக்கிறது. கிராமத்து மக்களோடு மக்களாக உட்கார்ந்து அவர்களுடைய நாடகத்தை பார்த்திருக்கிறது. சின்னாதேவியை கடத்தி செல்ல தீர்மானித்திருக்கிறது. அந்த உளவாளிகள் தங்கள் ஊருக்கு நாடக கோஷ்டி வர வேண்டும் என்று எதிராஜனிடம் மன்றாடி கெஞ்சி இருக்கிறார்கள். ஆனால் தாங்கள் எந்த ஊர் என்று சொல்லவில்லை. எதிராஜன் தாங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் உடனே திரும்பிவிடலாம் என்று அவர்கள் சொன்னதால் சம்மதித்திருக்கிறார். பீஜப்பூர் சுல்தானின் நாட்களுக்கு சிங்கப்பிரானும் உடந்தை. இதையெல்லாம் சிங்கப்பிரானின் மனைவி மூலம் தெரிந்து கொண்டேன்.
சரி, ஸ்ரீரங்கப்பட்டணம் போ.
<laughs> மணமாலையுடன் திருமலாம்பா தேவி வருவார் சக்கரவர்த்தி. <laughs> ராணியை பார்த்து அனுமதி பெற்றுக்கொண்டு புறப்படுகிறேன்.
அவள் புன்னகை எப்போதும் ரம்யமாக இருக்கும். இப்போது இருக்கவில்லை. அவள் புறப்பட்டு போய் வெகு நேரமான பிறகு நான் குறுக்கும் நெடுக்குமாக உப்பருகியில் உலாவிக் கொண்டிருந்தேன். அடுத்த வீதியில் ஒரு பிச்சைக்காரன் வினோதமான முறையில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான். ஒரு கல்லை எடுத்து தன் மண்டையில் மடால் மடால் என்று அடித்து ரத்தம் வழியச் செய்து கொள்வது தெரிந்தது. கத்தியை எடுத்து தன் கையிலும் கழுத்திலும் தோளிலும் குத்திக் கொண்டான். ரத்தம் பீறிட்டது. இந்த கோர காட்சியை காண விரும்பாத மக்கள் அவன் கையில் காசை போட்டு போய் தொலை என்று விரட்டினார்கள். இந்த பிச்சைக்காரனுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? இவனைப் போலவேதான் நானும் இருக்கிறேன். என்னை நானே குத்திக் கொள்கிறேன். என்னை நானே காயப்படுத்திக் கொள்கிறேன். இவனைப் போலவே நானும் என் ராஜ்யத்தை காப்பாற்றுங்கள், படைப்பிச்சை போடுங்கள் என்று கேவலம் ஒரு சிற்றரசனிடம் யாச்சகம் கேட்கிறேன். என் காதலி சின்னாதேவிக்கு துரோகம் செய்கிறேன். திடீரென்று என் நினைவுகள் விழித்துக் கொண்டன. சுல்தானின் நாட்டில் சின்னாதேவி சிக்கியிருக்கிறாள். இத்தனை காலமும் சுதந்திரமாக நடமாடிக் கொண்டிருந்தாள். இன்று பீஜப்பூரில் கைதி போல, அல்லது அதைக் காட்டிலும் மோசமாக. நினைக்கும் போதே நெஞ்சம் பதறியது. படையெடுப்பை துரிதப்படுத்த வேண்டியதுதான் என்று நான் தீர்மானித்தேன். விஜயபுரம் ராஜ்யத்தில் எங்கோ என் சின்னாதேவி இருக்கிறாள். அவளை கண்டுபிடித்து விட்டால், அடைந்து விட்டால், என் மார்போடு அணைத்துக் கொண்டு விட்டால் எல்லா துன்பங்களும் தீயினில் தூசாகும். அன்று ஆலோசனை மண்டபத்துக்கு சென்றபோது எல்லோருக்கும் நான் திருமணத்துக்கு சம்மதித்துவிட்ட விஷயம் தெரிந்துவிட்டது. அவர்களுடைய முகத்திலே தென்பட்ட மலர்ச்சியிலிருந்தே அது தெரிந்தது. நான் பேச ஆரம்பிக்கும் முன்பே பிரதானி கொண்டமராசு எழுந்து
சக்கரவர்த்திக்கு எங்கள் இதயபூர்வமான வாழ்த்துக்கள்.
அவர்களுக்கு சுருக்கமாக நன்றி கூறிவிட்டு, அப்பாஜி, எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுங்கள் சக்கரவர்த்தி.
உம்மத்தூர் படையெடுப்பின் போது ஸ்ரீரங்கப்பட்டணம் கோட்டையையும் சிவசமுத்திரம் கோட்டையையும் நாம் வீழ்த்தினோம் இல்லையா? மொத்த பகுதிகளையும் மூன்றாக பிரித்து நமது பிரதிநிதிகளாக கெம்பகவுடா, வீரப்ப கவுடா, சிக்கராஜா ஆகிய மூவரைத்தானே நியமித்தோம். இப்போது எங்கிருந்து ஸ்ரீரங்கப்பட்டணம் மன்னர் என்ற பட்டத்துடன் இந்த குமார வீரையா முளைத்தார்?
<laughs> அந்த மூவரும் குமார வீரையாவை தங்கள் மன்னராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தங்கள் அன்னையாரின் வழியில் அவர் உறவினர். ஆகவே ராஜவம்சத்தை சேர்ந்தவர்தான்.
ராஜவம்சம் என்று அழுத்திச் சொல்வதில் அவருக்கு ஒரு தனியான திருப்தி. திருமலாம்பாவை நான் மணக்கப் போகிறேன் என்பதில் அவருக்கு சந்தோஷம்தான் என்றாலும், அதற்கு பின்னர் ராஜவம்சத்தை சேராத ஒரு நாட்டியக்காரியையும் கைப்பிடிக்க இருக்கிறேன் என்பதில் அவருக்கு இன்னமும் உடன்பாடு இல்லாமலே இருந்தது. படையெடுப்பை பற்றிய ஆலோசனை என்பதால் சேனாதிபதிகளும் சர்வ சைன்யா அதிகாரிகளும் தளவாய்களும் தண்ட நாயக்கர்களும் வந்திருந்தார்கள். அவர்களில் ஒருவர்,
சக்கரவர்த்திக்கு ஒரு தகவல். பீஜப்பூர் சுல்தானும் அவரது படையினரும் கிருஷ்ணா நதியை கடந்து நமது பிரதேசத்திற்குள் நுழைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய படைகளில் உள்ள சில வெறியர்கள் கரையோரம் உள்ள ஊர்களில் அட்டகாசம் செய்வதாக செய்தி வந்திருக்கிறது.
துங்கபத்ரா நதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடையே உள்ள நிலப்பகுதியின் மீது எப்போதுமே என் எதிரிகளுக்கு ஒரு கண். கிருஷ்ணாவில் வெள்ளம் இருக்கும் சமயம் மறுகரையிலேயே இருப்பதும், நீர்மட்டம் குறைவாக உள்ள காலங்களில் இக்கரைக்கு வந்து அட்டூழியங்கள் புரிந்துவிட்டு திரும்பி போவதும் அவர்களுடைய வாடிக்கையாக இருந்தது. அவர்களை விரட்டி அடிக்கும்படி வியாச குருவும் பலமுறை என்னிடம் சொன்னது உண்டு. எனினும் அந்த இடங்களில் பலமான படைகளை நிரந்தரமாக நிறுத்தாமல் விட்டுவிட்டது என் தவறுதான். போருக்கு நானே தலைமை தாங்கி நடத்திச் செல்கிறேன் என்றேன் உறுதியான குரலில். அடுத்து, பிரதம தளபதியாக வரப்போகிறவர் யார் என்று கேட்டதும்,
நான் வருகிறேன் சக்கரவர்த்தி
என்றார் பெம்மசானி ராமலிங்க நாயக்கர் என்ற தளபதி. இதற்கு முன் பல படையெடுப்புகளில் எனக்கு வலது கையாக விளங்கியவர் அவர். ஆகவே எல்லோரும் உற்சாகத்துடன் அவருக்கு வாழ்த்து கூறினார்கள்.
நான் ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன் சக்கரவர்த்தி. அதை போர்க்களத்தில் இருக்கும்போது தங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
எல்லோரும் கலைந்து சென்ற பிறகும் அப்பாஜி மட்டும் உட்கார்ந்திருந்தார். போர் என்ற சொல்லை கேட்டதுமே 20 வயது காளையைப் போல தோள் தட்டிக்கொண்டு ஆர்ப்பரித்து எழுந்திருப்பவர் இன்று ஏனோ அதிகம் பேசாமலே இருந்தார். அப்பாஜிக்கு
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ ஃபிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973.
இதுக்கு மேலே இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.